நீதிமன்றங்களின் தலைவன் மோடி அல்ல. மோடி சொல்வதை கேட்டால் கைது செய்யப்படுவாய். உச்ச நீதிமன்றம் மோடியினுடைய உற்ற நண்பரையும் இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரையும் கண்டித்திருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான ஒரு மசூதி ஒன்று சங்க பரிவார கும்பலால் இன்றைக்கு இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு மாநிலத்தில் நானூத்தி ஐம்பதற்கும் அதிகமான முஸ்லிம் மக்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. உச்ச நீதிமன்றத்தின் எச்சரிக்கையை மீறி சங்க பரிவாரங்கள் நடத்தக்கூடிய இந்த அட்டூழியங்களுக்கு யார் பூட்டு போடுவது? இந்திய மக்கள் கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்தியாவில் மட்டும் கலவரங்களின் மூலம் ஆட்சி நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டிருந்த சங்க பரிவார கும்பல் அதே திட்டத்தோடு மெல்ல தென்னிந்தியாவிலும் கால் பதித்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். சமீபத்தில் நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு கண்டன பதிவு ஒன்று வந்திருந்தது. அது என்ன அப்படின்னா, புல்டோசர்கள் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படுவது, தொழிற்கூடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படுவது. குறிப்பாக நீங்கள் அது யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களுடையதாக இருக்கிறது. அப்போ இதுல தலையிட்ட உச்ச நீதிமன்றம், நாங்கள் இனி அடுத்த விஷயம், இந்த இது தொடர்பான விஷயம் பேசுற வரைக்கும் எதையுமே நீ தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் மட்டும் நடந்திருக்கக்கூடிய இரண்டு செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் நடந்திருப்பது குஜராத்தில். குஜராத்தில் கிர் சோம்நாத் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்தில் சோம்நாத் கோயில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த சோம்நாத் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமார் ஆயிரத்தி இருநூறு வருட பழமையான ஒரு மசூதியும் அதற்கு பக்கத்துல ஒரு தர்காவும் இருக்கு. இதை ரெண்டையும் நேற்றைக்கு சங்க பரிவாரங்கள் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு புல்டோசர்கள், ஐம்பத்தி ரெண்டு இந்த டிராக்டர்கள், இவைகளையெல்லாம் சேர்த்து ஒரு முந்நூறு நானூறு பேர் சேர்ந்து போறானுங்க. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல. நமக்கு ஏற்கனவே தெரியும், மோடியினுடைய ஆட்சியில அங்க மூன்றாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லீம்கள் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாகிய போது அங்கிருந்த காவல்துறை என்ன செய்ததுன்னா நமக்கு தெரியும். குஜராத் மாடல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதில் சிறிதளவும் மாறவில்லை குஜராத் என்பதற்கு இந்த சம்பவம் மேலும் உதாரணமாகி இருக்கிறது. நீங்க பாருங்க, ஒரு இடத்துல இருந்து ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தெட்டு புல்டோசர், ஒரு ஐம்பத்தி ரெண்டு டிராக்டர், இந்த ரஜினி படங்கள் எல்லாம் வர்ற மாதிரி குரூப்பாக போறானுங்க. யாரும் கண்டுக்கிறதுக்கு இல்லை, சீன்றதுக்கு யாரும் இல்லை, நேராக போறானுங்க. ஆயிரத்தி இருநூறு வருட பழமையான மசூதி கண் முன்னாடியே தரைமட்டமாகுது. இது நிகழ்ந்திருக்கிறது எங்க? குஜராத்தில். அப்படியே நீங்க அசாமுக்கு வாங்க. அசாமில் என்ன நிகழ்ந்திருக்கிறது? அசாமில் நீங்க பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது வீடுகள் நேற்று ஒரு நாளில் மட்டும், அதுவும் நானூற்றி ஐம்பது வீடுகள்னா பெரும்பாலான வீடுகள் முஸ்லீம்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன.
கேட்டபோது இவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இதற்கெல்லாம் பின்னாடி இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? முதல் விஷயம், அதாவது தர்காவும் ஆயிரத்தி இருநூறு வருட பழமையான மசூதியும் இடிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஆக்கிரமிப்பு நிலத்தில் இருந்ததா. ஆயிரத்தி இருநூறு வருஷமா இருக்கு பாருங்க. ஆயிரத்தி இருநூறு வருஷமா ஒரு நிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி அது இப்போது இவர்களுக்கு தெரிந்திருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்கு, அதனால நாங்கள் இடித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஒரு கண்துடைப்பு நாடகம். இப்ப நானூத்தி ஐம்பது வீடுகள், முஸ்லிம்களுடைய வீடுகள் அசாமில் இடிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள் தெரியுமா? அவர்களெல்லாம் குற்றவாளிகளாம். நான் என்ன கேட்கிறேன், இந்த இடத்துல நீங்க ஒரு செய்தியை பார்க்கணும். ஒடிஷா மாநிலத்தில், இவையெல்லாம் நேற்று நடந்த செய்தி. ஒடிஷா மாநிலத்தில் அண்ணல் நபிகள் நாயகத்தை மிக மோசமாக பேசி ஒருத்தன் என்ன பண்றான்னா, அவனுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு போடுறான். பதிவு போட்டதும் அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இன்டர்நெட் தடை செய்யப்படுகிறது, ஊரடங்கு விதிக்கப்படுகிறது. ஆனால் இந்த நேரம் வரையிலும் அப்படி ஒரு பதிவு போட்டான் இல்லையா, நபிகள் நாயகம் குறித்து ஒரு அவதூறு பேசினான் இல்லையா, அவன் மீது ஒரு சிறு நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை என்பதுதான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நானூத்தி ஐம்பது வீடுகள் அசாமில் நீ இடிச்சிருக்க, சரி இடிச்சிருக்கிற, காரணம் என்ன சொல்ற? சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக. நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு பாஜகவில் இருப்பவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேரும் பெரும் குற்றவாளிகள். யாராவது மறக்க முடியுமா? யாராவது ஒரு நல்ல மனிதரை காட்ட முடியுமா? குற்றம் செய்யாத நபர்கள் யாராவது இருக்கிறார்களா? இந்தியாவிலே அதிகமான கிரிமினல்கள் இருக்கக்கூடிய கட்சி பாஜக. அப்ப இப்படிப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களின் மீதெல்லாம் ஏன் புல்டோசர் போக மாட்டேங்குது? ஏன் டிராக்டர்கள் போக மாட்டேங்குது? நான் சங்க பரிவாரங்கள்கிட்ட கேட்கறது ஒண்ணுதான், மோடிட்ட அமித்ஷாட்ட கேட்கறது ஒண்ணுதான். முடிஞ்சா இந்த புல்டோசர்களையும் இந்த டிராக்டர்களையும் கூட்டிட்டு உங்க ட்ரௌசர் பாய்ஸையும் கூட்டிட்டு நேரா எங்க போகணும் தெரியுமா? சீன எல்லை பகுதிக்கு போகணும். இந்திய சீன எல்லை பகுதியில் அங்க நம்முடைய இந்திய நிலப்பகுதியை பிடிச்சி வச்சிருக்கிறான் இல்லையா, பல ஏக்கர் பகுதியை பிடிச்சி வச்சிருக்கிறான் இல்லையா, அங்க போயிட்டு ஆர்எஸ்எஸ் ட்ரௌசர் பாய்ஸ் கூட நீங்களும் நில்லுங்க, மோடி அமித்ஷாவும் நில்லுங்க, நின்று கைட் பண்ணுங்க. கைட் பண்ணி அந்த இடத்தை பிடிக்க முடியுமான்னு பாருங்க. சரியா? இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதல்ல உங்களுடைய துணிச்சலான நடவடிக்கை என்பது. சரியா? இதெல்லாம் வந்து காலங்காலமாக ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலுடைய பகுதியாக. இவ்வளவு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்கிறது, தொடக்கூடாது, எதையுமே தொடக்கூடாது, எங்களுடைய அடுத்த உத்தரவு வரும் வரை எதையும் தொடக்கூடாதுன்னு சொன்னதற்கு பிறகு அசாமில் இது நிகழ்ந்திருக்கிறது, குஜராத்தில் இது நிகழ்ந்திருக்கிறது. போதாக்குறைக்கு இன்னொரு செய்தி சொல்றேன். வட இந்தியாவினுடைய நிலைமை இப்படி இருக்கிறது, தென்னிந்தியாவில் இதே விஷயத்தை உருவாக்குறதுக்கு தான் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு பிஜேபியோடு கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வச்சது என்ன, ஆட்சிக்கு வந்து ரெண்டு மூணு மாசம் ஆகல, லட்டு, அதாவது திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றார். இது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் நேற்றைக்கு என்ன சொல்லியிருக்கு தெரியுமா?
அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரத்தை முதல்ல சொல்ல. இந்த மாதிரி யாராவது சொல்றதை கேட்டு நாடகம் ஆடிட்டு இருந்தேன்னு வை, நடக்கிறதே வேற. நீதிமன்றங்களுடைய தலைவன் மோடி அல்ல என்பதை மறைமுகமாக சந்திரபாபு நாயுடுக்கு சுட்டிக்காட்டி கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். நீங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு வழியாக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உருவாக்கி இதன் மூலம் தென்னிந்தியா முழுவதும் கலவரத்தை உருவாக்குவது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு தொழிற்சாலைகள் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது இப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்படியே ஒரு வலைப்பின்னல், இதன் மூலம் தென்னிந்தியாவை ஒரு கலவர பூமியாக மாற்றுவது. வட இந்தியாவில் எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ அப்படி தென்னிந்தியாவையும் தங்கள் கைவசம் கொண்டு வருவதற்கான திட்டம். இதற்கு சந்திரபாபு நாயுடுவும் துணை போகிறார் என்பது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது, நீதிமன்றங்களுடைய தலைவன் மோடி அல்ல, புரியுதா? நீ ஒன்று பண்ணு, இந்த மாதிரியான விஷயம் நீ பேசிட்டு இருக்கிற இல்லையா, என்னைக்கோ சொன்னது நீ செப்டம்பர்ல வந்து ஆய்வு நடந்தது ஜூலைல, செப்டம்பர்ல வந்து நீ அறிக்கை கொடுக்குற, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்கிறாரு. எதுக்கும் பதில் இல்லை சந்திரபாபு நாயுடுக்கு. இதுல இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். ஆர்எஸ்எஸ் திட்டம் என்ன? அதாவது அங்க இருக்கக்கூடிய கோயில்களை எல்லாம், வருமானமுள்ள கோயில்களை எல்லாம் யார் கைகளில் ஒப்படைப்பது? ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியத்தினுடைய கைகளில் இதை கொண்டு வருவது என்பதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டம். ஆனால் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, இந்த திட்டத்தை கடைசி ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நாங்கள் அறநிலைத்துறையை சார்ந்த நபர்கள், இது தொடர்பான அறிஞர்களை வைத்து பேசி நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு. ஆர்எஸ்எஸ் திட்டம் என்பது வேறு. ஒரு சைடில் இதன் மூலமாக கலவரங்களை உருவாக்குவது, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது. இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும்னா கோயில்களை எல்லாம் ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியத்தினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போய் சேர்க்கிறது. இதுதான் அவர்களுடைய திட்டம். இதுல சந்திரபாபு நாயுடு இவர்கள் சொன்னதன்படி ஆடி இருக்கிறார். அதற்கு மிகப்பெரிய கண்டனங்களை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் பதிவு பதிவு செய்திருக்கிறது. நான் நினைக்கிறேன், உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது எதையும் இடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் என்ன நிகழ்ந்திருக்கிறது? எல்லாத்தையும் இடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுங்களுடைய பாரம்பரியமே என்ன தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவில் எந்த கோயில்கள், மசூதிகள், தர்காக்கள் அல்லது தேவாலயங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் அப்படி இருக்கணும், எதையும் தொடக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு. ஆனால் அவற்றை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல என்ன பண்ணாங்க? பாபர் மசூதி இடித்தார்களா இல்லையா? கோர்ட்ல வழக்கு இருக்கு, கோர்ட்ல வந்து தடை இருக்கு. இந்த நேரத்துல கோர்ட்ல வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல போய் இடிச்சானுங்க. இடித்ததனுடைய விளைவு எனக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அதனால இவனுங்க அதை தொடர்ந்து செய்வார்கள். இதை நீதிமன்றங்கள் தட்டி கேட்பது ஒரு புறம், ஆனால் இந்தியாவே விழித்து கொண்டு ஒற்றுமையாக சங்க பரிவாரங்களை எதிர்த்து கேள்வி கேட்பதும் விரட்டி அடிப்பதும் காலத்தினுடைய கட்டாயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.